மணமகன் அறை, மணமகள் அறை. நந்தா திருமண மண்டபம் இரண்டாம் தளம். நந்தா திருமண மண்டபம் மேரேஜ் ஹால். Dining hall. Nanda திருமண மண்டபம் இரண்டாம் தளம் டைனிங் ஹால். கிச்சன். நந்தா திருமண மண்டபம் இரண்டாம் தளம் மேரேஜ் ஹால். நந்தா திருமண மண்டபம் குண்டு பிள்ளையார் கோவில் எதிரில் பஜாஜ் ஷோரூம் வளாகம், அம்மாப்பேட்டை, சேலம். ஒரே இடத்தில் மூன்று திருமண மண்டபம். கிரவுண்ட் ஃப்ளோர் அபிமஹால் நந்தா தரைத்தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நந்தா திருமண மண்டபம் முதல் தளம், செகண்ட் ஃப்ளோர் நந்தா திருமண மண்டபம் இரண்டாம் தளம். இவை மூன்றும் ஒரே இடத்தில்.